நேற்று திருப்பரங்குன்றத்தில் ஒரு ஒன் டே மேட்ச்சு செமையாக இருந்தது. ஒரு திராவிட ஆரிய போர் இருக்கு இல்லையா, அந்த போரை கண் முன்னாடி பார்த்த ஒரு அனுபவத்தில் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் இன்னைக்கு. நேற்று திருப்பரங்குன்றத்தில் 6 மணிக்கு கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டது. எப்பயுமே வழக்கமாக ஏற்றப்படக்கூடிய இடத்துல தான் ஏற்றப்பட்டது. அந்த கோபுரத்தினுடைய உச்சியில் அந்த முருகனோட வெற்றி திலகமாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல தான் எப்பயும் போல் ஏற்றப்பட்டது. சங்கிகளோட அந்த எதிர்பார்ப்பு வந்து பலிக்கலை. ஏன்னா சுவாமிநாதன் நீதிபதி வந்து என்ன தீர்ப்பு சொல்லியிருந்தார் அப்படின்னா, தர்கா பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துல அவர்கள் இந்த முறை வந்து விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அரசமைப்பு சட்டத்தின் மீதான ஒரு பெரிய வன்முறை தான் நிகழ்த்தியிருக்காரு சுவாமிநாதன். 6 மணிக்கு விளக்கேற்றும் பொழுதே திருப்பரங்குன்றத்தை சுற்றி சங்கிகளுடைய பட்டாளம் வந்து இறங்கிருச்சு. அங்கங்கே காவல்துறை தடுப்புகள் வந்து போட்டு வைத்திருந்தார்கள். மேலே மலைக்கு மேலே யாருமே ஏற விடலை. மலைக்கு மேலே ஏறுவதற்கு பாஸ் வைத்திருப்பவர்களுக்கு மட்டுமே அனுமதி. அந்த இந்து அறநிலையத்துறையை சார்ந்தவர்களுக்கு மீடியா பர்சன்ஸ்க்கு மட்டும் அனுமதி கொடுத்திருந்தாங்க. அவங்க அந்த கார்டை காமிச்சு அந்த விளக்கேற்ற இடத்துக்கு வந்து போயிருந்தாங்க. மற்ற யாருமே அனுமதிக்கப்படலை மலைக்கு மேலே. சுவாமிநாதன் வந்து ஒரு ஆணை பிறப்பிக்கிறாரு. 6 மணிக்கு நான் சொன்ன இடத்துல வந்துட்டு தீபம் ஏற்றப்படலைன்னா 6:05க்கு வந்து நான் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடருவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. 6 மணிக்கு திருப்பரங்குன்றத்தினுடைய பழைய இடத்துலயே தான் அந்த விளக்கு ஏற்றப்படுது. அதற்கு பிறகு வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, மனுதாரர்களை அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனுதாரர்களை அனுப்பி வைத்து அவர்கள் அங்கே விளக்கேற்றலாம்னு சொல்லிட்டு எப்படி வர்றாங்க அப்படின்னா, நீதிமன்றங்களுக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடிய CIR அந்த காவல் அதிகாரிகளை வைத்து இங்கே வந்து தமிழ்நாட்டின் மீதான ஒரு போர் தொடுத்திருக்காரு. தமிழ்நாடு அரசின் மீதான ஒரு போராகத்தான் அதை நான் பார்த்தேன். அவர்கள் வரும்போது பாரத் மாதா கி ஜெய் கோஷம் போட்டு எல்லாரும் ஆகா இன்னைக்கு எப்படியாவது மலைக்கு மேலே தீபம் ஏற்றிடலாம்னு நினச்சி சங்கிகள்லாம் ஆர்வமாக கேட்டெல்லாம் தாண்டிட்டு போனாங்க. ஆனால் அங்கேயும் வந்து போலீஸ் வந்து நிப்பாட்டிருச்சு. ஏன்னா திமுக அரசு வந்து 144 போட்டாங்க. இந்த சுவாமிநாதனுடைய தீர்ப்பை எதிர்த்து ஒரு மேல்முறையீடும் உடனே அப்பீல் பண்ணாங்க. அதனால என்ன ஆயிடுச்சு, வழக்கு இருக்கு, 144 இருக்கு, யாரையும் மலை மேலே அனுமதிக்க முடியாதுன்னு தமிழ்நாடு காவல்துறை வந்து அடிச்சு நின்றுட்டாங்க ஒரு இடத்துல. சங்கிகளோட அந்த அந்த நேரத்தில் அவங்களுடைய முகத்தை எல்லாம் பார்க்கணுமே, என்னடா இது, கடைசியில் சூடத்தை கொளுத்தி கோவில் முன்னாடி சாபம்லாம் விட்டுட்டு விழுந்து கும்பிட்டுட்டு போனது தான் நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. இது வெறும் வந்து இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கான பிரச்சனை இல்லை இது. ஏன்னா இது நாட்டார் வழிபாட்டுக்கும் சனாதனவாதிகளுக்கும் இடையில நடக்கக்கூடிய ஒரு பெரிய போர் இது. முருகனை பார்ப்பனர்கள் கையிலிருந்து நாட்டார் மரபுக்கு மீட்க வேண்டிய ஒரு பெரும் கடமை நம்ம எல்லாருக்கும் இருக்கு. அதை தமிழ்நாடு அரசும் நேற்று வெற்றிகரமாகவே செய்திருக்குன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.